வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் tech ulagam. இன்று நாம் ChatGPT-யின் புதிய அம்சம் பற்றி பேசப் போகிறோம். OpenAI நிறுவனம் வெளியிட்ட ‘Deep Research’ எனும் வசதி என்ன? இது எங்களுக்கு எப்படி பயனாகும்? அதை நாமும் பயன்படுத்தலாமா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாருங்க, காணொளிக்குள் செல்வோம். நீங்கள் ChatGPT-யை பயன்படுத்தி ஏற்கனவே பல தகவல்களை தெரிந்திருப்பீர்கள். ஆனால் சில நேரங்களில் இது ஒரு தலைப்பில் ஆழமான தகவல்களை வழங்காது. இப்பொழுது OpenAI இந்த புதிய ‘Deep Research’ அம்சத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த ‘Deep Research’ வசதி தற்போது ChatGPT Pro பயனர்களுக்கு மட்டும் கிடைக்கிறது. இதை சந்தா செலுத்திய பயனர்கள் உடனே பயன்படுத்தலாம். இது யாருக்கு மிகவும் பயனாக இருக்கும்? மாணவர்களுக்கு ஆராய்ச்சி செய்வதற்கு, ஆராய்ச்சியாளர்களுக்கு விரிவான தகவல்கள் பெற, உதவியாளர்களுக்கு அதிக தகவல்களை திரட்ட இந்த புதிய ‘Deep Research’ உதவி செய்யும். ChatGPT தொடர்ந்தும் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. புதிய ‘Deep Research’ வசதியுடன் பயனர்களுக்கு மேலும் விரிவான தகவல்கள் கிடைக்கும். மற்ற புதிய அம்சங்கள்: புகைப்படங்களை அனுப்பி பதில்களை பெறலாம். பெரிய கோப்புகளை பதிவேற்றம் செய்து உங்களுக்கு உதவக்கூடிய தகவல்களை பெறலாம். இதனை விட இன்னும் அதிகமான மொழி ஆதரவு வர உள்ளது. இந்த ‘Deep Research’ வசதி தற்போது ப்ரோ பயனர்களுக்கே கிடைக்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் இது அனைவருக்கும் கிடைக்கலாம். இந்த புதிய ‘Deep Research’ வசதி பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த வசதி பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் ஒரு காணொளியூடாக மீண்டும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.